ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் துபாயில் நல்ல பனி கிளைமேட், சில்லுன்னு கிளைமேட்டில் நைட்டு 10 மணிக்கு முவைலா அப்படின்ற இடத்துல இந்த ஹோட்டல் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது வந்து த கிரில் அப்படின்ற பேர்லேயே, கிரில் ஸ்ட்ரீட் அப்படின்ற பேரில் மலையாள நண்பர்கள் வச்சுருக்கிற ஹோட்டல் இது. இங்கே வந்து கிரில் ரொம்ப ஃபேமஸ் பாருங்கள். ஸோ இது வந்து நம்ம டீம் ஏற்கனவே சாப்பிட்டுட்டு இன்றைக்கி நல்லா இருக்குன்னு என்னை கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஸோ நான் நாளைக்கு ஊருக்கு கிளம்புறேன், தமிழ்நாட்டுக்கு வர்றேன். ஸோ வர்றதுக்கு முன்னாடி இந்த இதை டேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. உண்மையிலேயே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் துபாயில் சார்ஜா முகைலா தானே, முகைலாவுக்கு வந்தீங்க அப்படின்னா முவைலா.
முவைலா
ஸோ அங்கே வந்தீங்கன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும்.
இந்த கிரில் ஸ்ட்ரீட்.
இதுக்கான காஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 44 ருபீஸ், அதாவது
அது ஒரு ஃபுல்லாக சொல்லியிருக்காப்பா, அவ்வளோ காசு சொல்கிறான்.
ஆமாம், 26 26 ஒன்று தானே.
44 திர்ஹம் வந்து காஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் நல்லா இருக்குது, நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருக்குது. ஸோ 44 திர்ஹம் நாங்கள் 4 பேர் சேர்ந்து சாப்பிட்றோம்.
பிரதர்
உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல டேஸ்டியாகவும் நல்ல காரமாகவும் நல்ல பெப்பர் கலந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க.
ஃபுல் சாயே
இந்த மாதிரி ஒரு கிரில் வந்து நாங்கள் வேறு எங்கேயும் சாப்பிட்டதில்லை. ஸோ அந்தளவுக்கு நல்லா சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
செம்ம கிறிஸ்பியாக இருக்கு.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.